உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடுகள் வந்து இதில் வந்து நிறைய வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த மாடுகள்லாம் இப்போ வந்து சவாரி விடுறதுக்காக தயார் நிலையில் இருக்குது. அதில் வந்து பூட்டி கொண்டிருக்கிறாங்க, சவாரிக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்குது. விட போகிறாங்க. நாங்கள் ஒவ்வொரு ஒரு விஷயங்களாக பார்ப்போம். இது இப்போ வந்து விட போகிறாங்க. அந்த விட்டுட்டாங்க. என்ன மாதிரி பிச்சு கொண்டு போகுதுன்னு பாருங்க. காற்றை கிழித்து கொண்டு போகுது. முன்னுக்கு வந்து ஒரு வெள்ளை மாடு தான் முன்னிலையில் வருது. டீ நீல நீல டிஷர்ட் போட்ட அன்னாட மாடு. அந்த பாருங்க, அப்படி சில் வந்து அச்சாணி வந்து மிஸ் ஆகிட்டு போடாது. அதனால சில் வந்து தனியாக கரண்டு வந்துட்டு நல்ல ஓட்டம். நான்கு மாடுகளுமே வந்து அருமையான ஓட்டம் இதில் நிற்கிது பாருங்க. இந்த மாடு தான் இன்றைய தினம் நடந்த போட்டியில வந்து முதல் நிலையில வந்திருக்குது.
உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டம் வட்டக்கச்சி என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இன்றைய தினம் மாட்டு வண்டியில் சவாரி வந்து நடந்து கொண்டிருக்குது. எங்களுடைய தமிழர்களுடைய ஒரு பாரம்பரிய விளையாட்டு, வீரத்தின் அடையாளமான ஒரு விளையாட்டு மாட்டு வண்டி சவாரி தான் நடந்து கொண்டிருக்கு. இந்த நிகழ்வை தான் இன்றைய தினம் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து காட்ட போகிறோம். இதில் வந்து எந்த மாடு முதல் நிலையில் வருதுன்றதை நாங்கள் முழுவதுமாக காட்ட போகிறோம். காணொலியை வந்து முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்திருங்க, அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே நாங்கள் வந்து போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடுகள் வந்து இதில் வந்து நிறைய வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த மாடுகள்லாம் இப்போ வந்து சவாரி விடுறதுக்காக தயார் நிலையில் இருக்குது. எக்கச்சக்கமான மாடுகள் வந்து இருக்கு பாருங்க. சவாரி மாடுகள் ஒவ்வொரு மாடுகளும் வந்து ஒவ்வொரு சைஸில் இருக்குது. சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. பார்க்க உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ஒரு மாவட்டங்களில் இருந்து இன்றைய தினம் இந்த வட்டக்கச்சி சவாரிக்காக வந்திருக்கிறாங்க. அதாவது இலங்கை முழுவதும் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக வந்து வன்னி மாவட்டங்களில், யாழ் மாவட்டத்திலையும் இருந்து எல்லா இடங்கள்லையும் இருந்து மாடுகள் வந்து சவாரிக்காக வந்திருக்குது. இதைத்தான் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறோம். காணொலி வந்து பயங்கர சுவாரஸ்யமாக இருக்க போது, யாருடைய மாடுகள் வந்து முன்னிலையில் வரப்போகுது அப்படின்ற விவரத்தை முழுமையாக வந்து நாங்கள் இன்றைக்கு காணொலியின் ஊடாக உங்களுக்கு வந்து காட்ட போகிறோம். பாருங்கள், ஒவ்வொரு வகையான மாடுகளை பாருங்கள். அதே மாதிரி இதற்காகவே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட அந்த மாட்டு வண்டிகளும் வந்து உங்களுக்கு வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன். பாருங்கள், அதாவது கிளிநொச்சி வட்டக்கச்சி என்ற ஒரு பிரதேசத்தில் தான் வந்து தற்சமயம் இந்த மாட்டு வண்டி சவாரி வந்து ஆரம்பிக்க இருக்குது. காணொலியை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். காணொலியை வந்து மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இலங்கை முழுவதுமே நிறைய காணொலிகள் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் போட்டுக்கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து கோயில்கள், கோட்டைகளுடைய வரலாறுகள், மற்றது இடங்கள், சுவாரஸ்யமான இடங்கள், இப்படி இந்த மாதிரி மாட்டு வண்டி சவாரிகள், இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து நாங்கள் போட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய தளம் வந்து உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். சப்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடுகள் வந்து இங்கால வந்து பூட்டி கொண்டிருக்கிறாங்க. சவாரிக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்குது, விட போகிறாங்க. நாங்கள் ஒவ்வொரு ஒரு விஷயங்களாக பார்ப்போம். அதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறுதியாக ஐந்து மாடுகள் வந்து ஃபைனலுக்கு தெரிவா தெரிவாகும். அந்த ஐந்து மாடுகளுடைய சவாரிகளை முக்கியமாக வந்து நான் வந்து தெளிவாக காட்டுறேன். மற்ற மற்ற மாடுகள் வந்து உங்களுக்கு சில நேரங்களில் தெளிவில்லாமல் இருக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் ஓடி ஆடி எடுக்க வேண்டி இருக்கிறதுனால தெளிவில்லாமல் இருக்கலாம். ஆனால் முக்கியமாக வந்து அந்த ஃபைனலில் ஏ பி சி டி இ இந்த இந்த மாதிரி ஆனா ஆவண்ணா ஈனா ஈஎன்னா ஊனா இந்த பிரிவுகளுக்குட்பட்ட மாடுகள் ஃபைனலாக வந்து விடுவாங்க. அதை வந்து நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தெளிவாக காட்டுவோம். எந்த மாடு முதல் நிலையில் வருதுன்ற விவரத்தை கண்டிப்பாக தெளிவாக காட்டுவோம். காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்போ வந்து மாடுகள் வந்து வண்டில்களுக்கு பூட்டப்பட்டு தயார் நிலையில இருக்குது. இப்போ வந்து விட போகிறாங்க. அந்த விட்டுட்டாங்க. என்ன மாதிரி பிச்சு கொண்டு போகுதுன்னு பாருங்க. காற்றை கிழித்து கொண்டு போகுது. நாங்கள் இந்த பக்கம் இருந்து பார்த்தா தெரியாது. இனி நாங்கள் அந்த பக்கம் தான் போக போகிறோம். அதான் உங்களுக்கு முழுமையாக தெரியும். இந்த மாடுகளை வந்து வேகமாக ஓடிக்கொண்டு போகிறதுக்கு கொண்டு சாரதிகள் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து பயிற்சி எடுப்ப எடுத்திருப்பாங்க. உண்மையாலுமே அது ஒரு கடினமான ஒரு விஷயம்தான். உண்மையாலுமே அந்த அளவுக்கு ஒரு வீரத்தினுடைய ஒரு விளையாட்டு தான். பயங்கரமாக ஓட்டணும், மாடை அடித்து ஓட்டணும். பாருங்க எந்த அளவுக்கு போகுதுன்னு பாருங்க. ஆபத்தான ஒரு விளையாட்டு, எங்களுடைய தமிழர்களுடைய ஒரு வீரத்தினுடைய ஒரு விளையாட்டு. சீறி பாய்ந்து கொண்டு போகுது காளைகள். பாருங்க எப்படி போகுதுன்னு பாருங்க. பார்க்கும்போதே உண்மையாலுமே ஆச்சரியமா இருக்குது. இங்கே இருந்து நாங்கள் பார்க்கும்போது எது முதல் நிலையில வருது இரண்டாம் நிலையில வருதுன்றது எங்களுக்கு தெரியாது. ஆகவே நாங்கள் அந்த பக்கம் போக போகிறோம். அதாவது அதாவது வந்து மாடுகள் வந்து எது முதல் நிலையில வரும் ரெண்டாம் நிலையில வரும்ன்றதை நாங்கள் இங்கே இருந்து இப்போ நாங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து சவாரி வந்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து நான்கு மாடுகள் வந்து வந்து கொண்டிருக்குது. மிகவும் வேகமான முறையில் சீறி பாய்ந்து வந்து கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் எது முதல் நிலையில் வரப்போகுதுன்றதை நாங்கள் வந்து கொஞ்சம் உன்னிப்பாக பார்க்கலாம். முன்னுக்கு வந்து ஒரு வெள்ளை மாடு தான் முன்னிலையில் வருது. டீ நீல நீல டிஷர்ட் போட்ட நாட மாடு. அந்த மற்ற மாடு முந்தி வந்துட்டு இதில் வந்து என்ன பரிசு கொடுக்குறாங்க அதெல்லாம் அப்பாற்பட்டு இதை வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு வெள்ளோணம் என்ற ஒரு ஓர்மத்தில் விளையாடுற ஒரு விளையாட்டு தான். எப்படியாவது ஃபர்ஸ்ட் வந்துடணும், நாங்கள் எங்களோட மாடு ஃபர்ஸ்ட் வந்துடணும்ன்ற ஒரு ஓர்மத்தில் தான் இருப்பி நம்ம எல்லாரும். அந்த பரிசை தாண்டி இதில் ஃபர்ஸ்ட் வாரம் அந்த மாடு இருக்குது தானே, அது வந்து நிறைய விலைக்கு போகும்னு சொல்கிறாங்க. ஐம்பது லட்சத்துக்கும் போகும், எண்பது லட்சத்துக்கும் போகும், அறுபது லட்சத்துக்கும் போகும். இப்படி ஒவ்வொரு மாடு வந்து ஒவ்வொரு விலையில வந்து எடுப்பாங்களாம் ஃபர்ஸ்ட் வந்தா. அந்த அந்த அளவுக்கு இந்த மாட்டு சவாரியில் வந்து ஆர்வம் உள்ளாக்கள் இருக்கிறாங்க, வெறித்தனமான ஆர்வம் உள்ளாக்கள் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் போது எங்களாலேயே கணிக்க இயலாது எது முதல் நிலையில இரண்டாம் நிலையில வருதுன்னு. நீங்களும் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருங்க, அப்போ தான் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும். இப்போ அடுத்த சவாரி வந்து கொண்டிருக்கு. நான் வேகமான முறையில் ஒவ்வொரு சவாரியாக காட்டி கொண்டிருக்கேன். அடுத்த சவாரி மாடுகள் வந்து வந்து கொண்டிருக்குது. இதில் எது முதல் நிலையில் வரப்போகுதுன்றதை நாங்கள் வந்து பார்க்கலாம்.
அடுத்த சவாரி மாடுகள் வந்து கொண்டிருக்குது. நாங்கள் வந்து வேகமான முறையில் பார்த்து கொண்டு போவோம். ஃபைனல் வந்து பார்க்கணும். ஃபைனலில் வந்து யார் வந்து முதல் நிலையில் வாராங்கன்ற விவரத்தை நாங்கள் பார்க்கணும். அடுத்தடுத்த கட்டம் நாங்கள் வேகமாக பார்த்து கொண்டே நகருவோம். அப்படியே இடையில நிறைய பேர் வந்து இந்த முன்னுக்கு வாரதால சரியாக வீடியோ வந்து தெளிவாக எடுக்க முடியாமல் இருக்குது. சில நேரங்களில் மாடுகள் எங்களை நோக்கி ஓடி வாரதாலையும் நாங்கள் ஓடி ஆடி தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியே பாருங்கள். இதில் வந்து ஒரு மாடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாடு வந்து வண்டில் சில் வந்து கலண்டுட்டு சில் கலண்ட உடனே மாடு வந்து தனியாக ஓடி வர வலிக்கிட்டுட்டு அவர் வந்து அதிலேயே குதிச்சிட்டார். மாடு வந்து தனியாக கலண்டு வந்துட்டு அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சின்ன சின்ன உராய்ப்பு காயங்களோட ஆள் வந்து ஒரு பிரச்சனையுமே இல்லை. பாருங்க, அப்படி சில் வந்து அச்சாணி வந்து மிஸ் ஆகிட்டு போடாது. அதனால சில் வந்து தனியாக கலண்டு வந்துட்டு ஒரு ஆபத்தான ஒரு விளையாட்டும் கூட உண்மையாலுமே தமிழர்களுடைய வீர விளையாட்டு அந்த ஜல்லிக்கட்டு மாதிரி ஜல்லிக்கட்டு இந்த மாதிரியான இதுகள் வந்து ஒரு ஆபத்தான ஒரு விளையாட்டு. நான் கொஞ்சம் அவதானமாக தான் விளையாடணும். ஆனால் அவருக்கு எந்த வித ஒரு பிரச்சனையுமே இல்லை, மாடுக்கும் எந்த வித ஒரு பிரச்சனையுமே இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படியான சம்பவங்களும் வந்து நடக்கும், அப்பப்போ நடக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த நான்கு சவாரி மாடுகள் வந்து வந்து கொண்டிருக்குது. மிகவும் வேகமான முறையில் சீறி பாய்ந்து வந்து கொண்டிருக்குது. நல்ல ஓட்டம். நான்கு மாடுகளுமே வந்து அருமையான ஓட்டம். அடுத்த நான்கு சவாரி மாடுகள் தற்சமயம் வந்து வந்து கொண்டிருக்குது. பார்க்கலாம் இது முதல் நிலையில வருதுன்றத. முன்னுக்கு ஒரு வெள்ளையும் கருப்பும் மாடு தான் முதல் நிலையில வருது. நல்ல ஓட்டம், நல்ல ஓட்டம், வேகமாக வந்துட்டு ரெண்டாவது, இங்கால மூன்றாவது, அங்கால இன்னொன்று நாலாவது. அடுத்த சவாரி மாடுகள் வந்து வந்து கொண்டிருக்குது. நான் நினைக்கிறேன் அரையிறுதி சுற்றுக்கான மாடுகள் தற்சமயம் வந்து வந்து கொண்டிருக்குது. இதில் வந்து முதல் நிலையில் வந்து கொண்டிருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வருது பாருங்க. ஒரு ரெண்டுமே வந்து சேமாக வந்து கொண்டிருக்குது. அதில் முதலாவது எந்த மாடு வந்ததுன்னு தெரியல, சரியாக எடுக்கலாம் போயிட்டு என்னால். அடுத்த சவாரி மாடுகள் வந்து வந்து கொண்டிருக்குது. இப்போ வந்து இறுதி சுற்று வந்து நடந்து கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இறுதி சுற்றியை வந்து கொஞ்சம் முக்கியமாக வந்து பாருங்கள். இதெல்லாம் தெரியும் எந்த மாடு வந்து முதல் நிலையில் வருதுன்ற விவரம் இதெல்லாம் தெரிய போகுது. இந்த இறுதி சுற்றுல வந்து ஒரு பிரிவு விட்டுருக்காங்க. அதில் வந்து இந்த மாடு தான் முன்னுக்கு வந்திருக்கு, அந்த கருப்பும் வெள்ளையங்கள் அந்த மாடு. அடுத்த மாடுகள் இறுதி சுற்றுக்கான அடுத்த மாடுகள் வந்து கொண்டிருக்குது. மிகவும் வேகமான முறையில் சீறி பாய்ந்து வந்து கொண்டிருக்குது.
பார்த்தீங்கன்னா தெரியும், நான்கு மாடுகளுமே வந்து பயங்கர டஃப்பாக தாங்க ஓடி வருது. எல்லா பக்கத்தாலையும் பயங்கர வேகமாக தான் வருது. அதில் எது முன்னுக்கு வருது? ஆ, அவற்றை மாடு முன்னுக்கு போயிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ இதில் வரப்போகிறதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைனலாக வரப்போகிற மாடு. ஃபைனலாக வரப்போகிற மாடு எதுன்றதை நாங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ரசிகர்கள் வந்து மிகவும் ஆர்வமாக காத்திருக்கிறாங்க. அதாவது ஏ பிரிவில் வரப்போகிற மாடுகள், சவாரி மாடுகள் வந்து கொண்டிருக்குது. இதில் வந்து எது முதல் நிலையில் வரப்போகுது என்ற விவரத்தை நாங்கள் பார்க்கலாம். மிகவும் வேகமான முறையில் சீறி பாய்ந்து வந்து கொண்டிருக்குங்க. எந்த மாடு வரப்போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். முன்னுக்கு போகுது வெள்ளை மாடு ரெண்டு சூப்பராகும். நல்ல டைமிங்கில் முன்னுக்கு வந்துட்டு அற்புதமாக வந்திருக்கு அந்த மாடு. அவருடைய வெள்ளை மாடுகள் இரண்டு, அதில் எல்லாம் முகுந்தனோட மாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வெள்ளை மாடு வந்து முகுந்தன் அவர்களுடைய மாடு. அவற்றை மாடு தான் முதல் நிலையில வந்திருக்குது. இதில் நிற்கிது பாருங்க. இந்த மாடு தான் இன்றைய தினம் நடந்த போட்டியில வந்து முதல் நிலையில வந்திருக்குது. முகுந்தன், உரிமையாளர் முகுந்தன் அற்புதமாக ஓடிச்சு. நல்ல டைமிங்கில் ஓடின ஒரு மாடு. இந்த மாடு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அராலியில் நடந்த மாட்டு வண்டி சவாரிலையும் போன கிழமைக்கு முதல் கிழமைன்னு நினைக்கிறேன், அதுலேயும் முதல் நிலையில வந்திருந்தது. இந்த சவாரிலையும் முதல் நிலையில வந்திருக்குது. உண்மையாலுமே வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம்தான். தொடர்ச்சியாக அவருடைய மாடுகள் வந்து முதல் நிலையிலே வந்து கொண்டிருக்குது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் முகுந்தன் அண்ணா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அற்புதமாக ஓடி இருக்குங்க, உண்மையாலுமே சூப்பராக இருக்கு. அதில் ஒரு சின்ன கைகலப்புகளும் வந்துட்டு, அது சின்ன ஆரோக்கியமான போட்டியில் நடந்து கொண்டிருக்கையில சின்ன சின்ன கைகலப்புகள் வரும். அது சாதாரண விஷயங்கள்லாம். அதில் ஒரு மாடுகள் முன்னு முன்னுக்கு பின்னுக்கு வந்த என்ற ஒரு சின்ன சின்ன அது எல்லா சவாரி போட்டிகள்லையும் வர பிரச்சனைகள்லாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எங்களுக்குள்ள அவங்களுக்குள்ளே எல்லாம் சால்வ் பண்ணிடுவாங்க. வாழ்த்துக்கள். இதோட இந்த பதிவை வந்து இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்க, எங்களுடைய யூடியூப் தளத்தோடு இணைஞ்சிருங்க. தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலிகளில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நிறைய இடங்கள் இலங்கை முழுவதும் நிறைய இடங்களை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுவேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க உறவுகளே. நன்றி, வணக்கம்.